Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் ரெசிபி தான். அதை எப்படி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் குறைஞ்ச நேரத்தில் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இடையில இடையில சிக்கனை திறந்து பார்த்து அடிபிடிக்காமல் பார்த்துக்கோங்க.
இப்போ திரும்ப மூடி போட்டு சிக்கனை நல்லா வேக விட்டுக்கலாம். சிக்கனில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் நல்லா வெந்திருக்கான்னு திரும்ப ஒரு தடவை பார்த்துட்டு, அப்படி வேகாமல் இருந்தால் திரும்ப மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இதை நீங்கள் சாம்பார் சாதத்தோடையும் சப்பாத்தியோடையும் ஏன் பிரியாணி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்மளோட kadai chicken ready. Thank you for வாட்சிங். Please subscribe.